வெற்றிகரமான 10வது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர். சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
இந்த தேர்தலில் திமுக ஆதரித்தோம், இந்தியா கூட்டணி ஆதரித்தோம். நட்போடு இதை சுட்ட வேண்டிய தேவை அவசியம் இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, பல்வேறு துறையில் ஏராளமான பிரச்சனை இருக்குது. அனைத்து அச்சக திட்டத்தில் 400 பேர் படித்து தெருவில் நிற்கிறாங்க. அவர்களுக்கு எந்த வழியும் கிடையாது. ராமனை வைத்து அரசியல் செய்பவர்களை அந்த மக்கள் ஒதுக்கிட்டாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் திரும்ப அதுக்குள்ளே வந்து அந்த ஃபோல்டுக்குள்ளே வந்து பக்தின்றதுக்குள்ளே நீங்கள் வந்து தள்ளிட்டு போனீங்கன்னா இந்துத்துவ அரசியலுக்கும் திமுக அரசியலுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு? இந்து சமய அறநிலையத்துறையின் பணி என்பது கோயில் சொத்துக்களை பராமரிப்பது, நிர்வாகம் செய்வது, பக்தியை பரப்புவதல்ல அப்படின்னு அன்னைக்கு நெடுஞ்செழியன் சொன்னார். இன்னைக்கு அதுக்கு நேர் எதிராக Sekar Babu வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார்.
இல்ல, அப்ப Sekar Babu க்கும் சீமானுக்கு என்ன வித்தியாசம் ஒரு கேள்வி.
Sekar Babu க்கு சீமானுக்கு ஒரு வித்தியாசம் கிடையாது. Sekar Babu க்கு இந்துத்துவவாதிகளுக்கு வித்தியாசம் கிடையாதுன்ற நிலைக்கு தான் போகுது. அதான் Arjun Sambath கூப்பிட்டு பக்கத்துலேயே உட்கார வச்சிருக்காரு மாநாட்டில். வேத மரபிலும் தமிழ் மரபிலும் முருக வழிபாடு அப்படின்னு ஒரு தலைப்பை வச்சு இதற்கான ஆய்வு கட்டுரை சமர்ப்பிங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. வேத மரபுக்கும் முருகனுக்கு என்ன சம்பந்தம்? அதாவது இந்த மாநாட்டோட இலச்சினை அதே வந்து ஒரு முருகன் படத்தை போட்டிருக்கிறாங்க. அதில் பூணூலோடு படம் போட்டிருக்காங்க.
ம், ம்.
தமிழ் கடவுள் முருகன் அடையாளம் பூணூலோடையா இருப்பாரு. முருகன் வேடர் குல தலைவன், குறிஞ்சி நில தலைவன், வேட்டையாடுறதா அவரோட தொழில். முருகனுக்கு சங்க இலக்கியம் படி வந்து கறி வெட்டி படைச்சு தான் வழிபட்டுருக்குறாங்க. பழனி கோயில் இன்னைக்கு படைக்க முடியுமா? அந்த உண்மை வரலாறுல தமிழர்களிடமிருந்து பழனி கோயில் பூஜை உரிமை பறிக்கப்பட்டது. இதை மீண்டும் கொண்டு வர்றதுக்கு ஒரு செங்கலையாவது எடுத்து போட்டிருப்பாரு Sekar Babu. இந்த மாநாட்டில் அதை யாராவது பேசியிருப்பாங்களா? ஒரு ஆள் அதை பேசியிருக்காங்களா? கோயில்களில் சமத்துவம் இருக்கணும், கருவறையில் எல்லாரும் பூஜை செய்யணும், தமிழ் மொழியை வந்து கோயில்களில் பூஜை மொழியாக்கணும் அப்படின்னு முதல்வர் வந்து தொடக்க விழா நிகழ்வில் பேசுகிறார். இதற்கு Sekar Babu வேலை செஞ்சாரா? இதுதானே திராவிட இயக்க கொள்கை. இதே மாதிரி கந்த சஷ்டி கவசத்தை பள்ளி மாணவ மாணவிகளை வச்சு பாட வைக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு தீர்மானம்.
இது முழுக்க விரோதமா ஆயிடுச்சு.
ஆமாம், கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் பள்ளி மாணவர்களை வச்சு எப்படி வந்து பாட வைக்க முடியும்? முழுக்க இதைத்தானே அவன் செய்கிறான். ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு திறப்பு விழாவுக்கு மோடி போய் கலந்துக்கிட்டதை நம்ம எல்லாம் விமர்சனம் பண்ணோம். எதிர்கட்சியெல்லாம் அதை வந்து புறக்கணிச்சாங்க. இது அரசியல். ஐயனாருக்கு நடத்துவாங்களா, இருளப்ப சாமிக்கு நடத்துவாங்களா, சுடலமாட சாமிக்கு நடத்துவாங்களா? நூற்றுக்கணக்கான சாமிகள் இருக்குது. எந்த சாமிக்கு அவங்க வந்து நடத்துவாங்க? ஒவ்வொன்றா இதை எடுத்துகிட்டு போகிறது அரசாங்கத்தோட வேலையா? இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. இப்போ ஜவஹர்லால் அந்த கோரிக்கை வச்சிருக்காரு, இஸ்லாமியர்களுக்கு இதை வந்து நடத்தணும், கிறிஸ்தவர்களுக்கு இதை வந்து நடத்தணும் அப்படின்னா.
கோரிக்கை வச்சிருக்காங்க.
ஆமாம்,
சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு 2 நாளுக்காக பார்த்தீங்கன்னாக்க முருகன் முப்பெரும் மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கிறது இந்து அறநிலையத்துறை சார்பாக. அதில் பல்வேறு நீதிபதிகள் எல்லோரும் கலந்துருக்கிறார்கள். வெற்றிகரமாக முடிந்திருக்கிறதுன்னு தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. இதை எப்படி முதல்ல பார்க்குறீங்க? மிக முக்கியமாக என்னன்னா Arjun Sambath போன்றவர்கள்லாம் அதில் கலந்துருக்காங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி பார்க்குறீங்க?
அது பொதுவாக முருக பக்தர்கள் ஒன்று சேர்ந்து அவங்க முருகனுக்கு ஒரு விழா எடுத்தால் அதை யாரும் குறை சொல்ல போகிறது. பழனி கோயிலேருந்து, திருச்செந்தூர் கோயிலேருந்து, திருப்பரங்குன்றம் கோயிலேருந்து வருஷ வருஷம் பல நூற்றுக்கணக்கான விழாக்கள் எடுக்கிறாங்க. மக்கள் அதுக்கு போகிறாங்க, வராங்க. அதெல்லாம் யாரும் வந்து எப்பயும் குறை சொன்னது வந்து கிடையாது. நான் இந்த மாநாட்டு குறித்து ஏன் வந்து விமர்சனம் வருது அப்படின்னா, மக்களா கோயிலா செய்கிறதுன்றது வேற. ஒரு அரசாங்கம் முன்னின்று அரசு துறையெல்லாம் அதில் இறக்கி வேலை செய்ய வச்சு மாநாடு என்ற வடிவத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சியை வந்து நடத்துறது அப்படின்றதா இப்போ விமர்சனத்துக்குள்ளாக இருக்குது. அப்படி வந்து ஒரு அரசு, இது திமுக அரசாங்கம், அதிமுக அரசாங்கம், இப்படி வேறுபாடெல்லாம் கிடையாது. அரசாங்கன்றது ஸ்டேட் மெஷினரி, கவர்மெண்ட்டு ஸ்டேட் அப்படின்றது வந்து அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு தான் செயல்படணும். நம்ம அரசியல் சட்டம் என்ன? மதச்சார்பற்ற அரசியல் சட்டம், செக்குலர் ஸ்டேட். இப்போ மக்களுக்கு மத நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் அரசுக்கு மத நம்பிக்கை கிடையாது அப்படின்றதா மதச்சார்பற்ற அரசியல் சட்டம் அப்படின்றதோட சாரம். அரசுக்கு எந்த மதமும் கிடையாது. இப்போ HRNC என்ற துறை நடத்துது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, இந்து அறநிலையத்துறைன்னு தான் நடக்குது, அது பண்பாடு சார்ந்த விஷயம் தானே,
ஆமாம், இந்து சமய அறநிலைத்துறை. இப்போ இந்து சமய அறநிலைத்துறை ஒன்று எப்படி வந்து உருவாச்சு, நீதி கட்சி காலத்தில் என்ன நடந்துச்சு, அதோட நோக்கம் என்ன அப்படின்னா, இந்து சமய அறநிலைத்துறை என்பதின் நோக்கம் முதல்ல அது இந்து சமய அறநிலைத்துறைன்னு பேர் வச்சதே சரியா தப்பான்ற ஒரு பிரச்சனை இருக்குது.
டிபேட் இருக்கு.
ஆனால் வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறையோட நோக்கம் சட்டப்படி அதை உருவாக்குறதோட நோக்கமே கோயில் சொத்துக்கள், மக்கள் கோயிலுக்கு நிறைய சொத்துக்கள் கொடுத்துருக்காங்க, மன்னர்கள் கோயில் கட்டியிருக்கிறாங்க, அது வந்து அரசோட சொத்து என்ற அடிப்படையில் அரசு அதை நிர்வாகம் பண்ணுது. மக்கள் சொத்தை தனிப்பட்ட நபர்கள் நிறைய வந்து கொள்ளையடிக்கிறாங்க. அப்படி நடந்துக்கிட்டு இருந்ததை தடுப்பதற்காக அரசு அதில் வந்து வருவாய்த்துறை முதல்ல தலையிட்டது. அதுக்கு பிறகு அரசாங்கத்தில் ஒரு துறை உருவாக்கப்பட்டது. அப்படின்னா அரசாங்கம் கோயிலை நிர்வாகம் பண்ண சொத்துக்களை பராமரிக்கிறதுக்கு தான் இந்து சமய அறநிலைத்துறை இருக்குதே தவிர, பக்தியை வளர்ப்பது, பக்தியை ப்ரொமோட் பண்ணுறது, ஊர் பூரா வந்து கொண்டு போகிறது அப்படின்றது இந்து சமய அறநிலைத்துறையின் அடிப்படையான நோக்கம் கிடையாது. சொத்துக்களை பராமரிப்பது, நிர்வாகம் பண்ணுறது மட்டும்தான் அவங்களோட வேலை. மற்றபடி கோயிலுக்கு வர்றது பொருளை மக்கள் அதை வந்து தீர்மானிக்கலாம் அப்படின்றதான். அப்படி இப்போ ஒரு கடவுளுக்கு அப்படி வந்து அரசாங்கம் அப்படி வந்து பண்ணால் மற்ற கடவுள்லாம் என்ன செய்வாங்க சார்? இப்போ சமணர்களுக்கு இது போல் விழா நடத்துவாங்களா? பௌத்தர்களுக்கு விழா நடத்துவாங்களா? இன்னும் நாட்டார் தெய்வங்கள் நிறைய இருக்கிறாங்க. இப்போ முருகனுக்கு நடத்துகிறாங்க, ஐயனாருக்கு நடத்துவாங்களா? இருளப்பசாமிக்கு நடத்துவாங்களா? சுடலமாட சாமிக்கு நடத்துவாங்களா? நூற்றுக்கணக்கான சாமிகள் இருக்குது. எந்த சாமிக்கு அவங்க வந்து நடத்துவாங்க? ஒவ்வொன்றா இதை எடுத்துகிட்டு போகிறது அரசாங்கத்தோட வேலையா? இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. இப்போ ஜவஹர்லால் அந்த கோரிக்கை வச்சிருக்காரு, இஸ்லாமியர்களுக்கு இதை வந்து நடத்தணும், கிறிஸ்தவர்களுக்கு இதை வந்து நடத்தணும் அப்படின்னா.
கோரிக்கை வச்சிருக்காங்க.
ஆமாம்.
ஓகே.
அப்போ வந்து இப்போ நாத்திகர்கள் இருக்கிறோம், பல்லாயிரம் பேர் நாத்திகர்கள் இருக்கோம். நாத்திகர்களுக்கு அடுத்த மாநாடு அரசாங்கம் நடத்துமா? நாத்திகர்களுக்கு ஏன் துறை இல்லை சொல்லுங்க? பக்தர்களுக்கு இந்த துறையை வச்சிருக்கோம்னு நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா பக்தர்கள்னு பேசலாம். சொத்தை பராமரிக்கிறதுனா வேற, பக்தியை வளர்க்குறதா.
இப்ப சடங்குகளை தீர்மானம் இடத்துக்கு போறாங்க இல்லையா?
ஆமாம், அதான் இப்போ பிரச்சனை.
சடங்குகளையும் தீர்மானிக்கிற இடத்துக்கு போறாங்க இல்லையா?
பிரச்சனை எங்கன்னா அவங்க எல்லையை தாண்டுற போது தான் பிரச்சனை. சொத்துக்களை பராமரிக்கிற நிர்வாகம் பண்ணுறோன்னா அது வேற, அது ஒரு செக்யூலர். அதை தாண்டி மற்ற விஷயங்கள் நீங்கள் நுழைஞ்சிங்கன்னா அது வந்து ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டி. ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிக்கு அரசாங்கம் வந்து போகக்கூடாது, செக்யுலர் ஆக்டிவிட்டியோடு நிற்கணும் அப்படின்றதான். இப்போ இந்த விழா கூட எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, நாளைக்கு இப்போ இந்து சமய அறநிலைத்துறை நீங்கள் வச்சுருக்கீங்க. இப்போ நாத்தியர்கள் இந்த நாட்டில் குடிமக்கள், சிட்டிசன்ஸ், அவங்களுக்கு உரிமை இருக்குது. நாத்தியர்களுக்கு ஒரு துறை வச்சு அதை பூரா நீங்கள் நடத்துவீங்களா? ஏன் நடத்தலை? உண்மையில அப்படி நடத்தணும், ஆனால் அப்படி நடத்தலை. சரிங்களா? இப்போ அடிப்படையில் பிரச்சனை ரெண்டு விஷயம்தான். ஒன்று, மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு நம்ம நாடு. அரசு மதச்சார்பற்று இருக்கணும், எதையும் ப்ரொமோட் பண்ணக்கூடாது. அதனால் இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டில் அமைச்சர் Sekar Babu, அதற்கு பிறகு வந்து உயர் அலுவலர்கள்லாம் கலந்துக்கிறாங்க, அமைச்சர் ஐ பெரியசாமி கலந்துக்கிறாரு, சக்கரபாணி கலந்துக்கிறாரு. இதெல்லாம் என்ன கருத்தை மக்களுக்கு வந்து உருவாக்கும்? உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வந்து கலந்துக்கிறாங்க.
கலந்துக்கிறாங்க.
கலந்துக்கிட்டு வந்து புராண கதையை வரலாறு போகிற அவங்க வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் எப்படி சரியாக இருக்க முடியும்? சரி, நான் இதவே எப்படியோ பொறுத்துங்க. நம்ம இதுவரை தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம், முற்போக்கு சக்திகள் எல்லாருமே எதை எதிர்த்தோம்? பாஜக அரசியலில் மதத்தை கலக்கிறது, இந்துத்துவம் என்பது அதை தான் அவங்க செய்கிறாங்க. பண்பாட்டு ரீதியாக மத ரீதியாக உள்ள மக்களை அரசியல் சக்தியாக மாற்றுவதற்கு முயற்சி பண்ணுறாங்க. இது அரசியல் சட்ட விரோதமானது, அது செய்யக்கூடாது. இது மதச்சார்பற்ற ஜனநாயக நாடு அப்படின்னு தான் இதுவரை எதிர்த்தோம். ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு திறப்பு விழாவுக்கு மோடி போய் கலந்துக்கிட்டதை நம்ம எல்லாம் விமர்சனம் பண்ணோம். எதிர்கட்சியெல்லாம் அதை வந்து புறக்கணிச்சாங்க. இது அரசியல். இப்போ Sekar Babu பண்ணுறது என்ன அரசியல் இல்லையா?
இது பாஜகவுக்கு வைக்கப்படுகிற செக் எடுத்து வைக்க முடியாதா?
அதாவது நீங்கள் பாஜகவுக்கு, அதிமுகவுக்கு, திமுகவுக்கு எந்த கட்சிக்கும் கிடையாது. அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டதா இல்லையான்றதான் கேள்வி. இது முழுக்க முழுக்க அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. உங்கள் கட்சி அரசியல் நீங்கள் தனியாக வைங்க. இப்போ திமுக தனியாக மாநாடு போட்டு முருகனுக்கு நடத்துங்க, திமுகவை வேற வகையில் விமர்சனம் பண்ணுங்க. இப்போ முருகன் வந்து சிவனுக்கு பிறந்தார் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு வரலாற்று உண்மை போல் அதை வந்து பேசுகிறாங்க. எப்போ பிறந்தார், என்ன அதுக்கு வரலாற்று ஆதாரம் சொல்ல முடியுமா? கீழடிக்கு வரலாற்று ஆதாரம் இருக்குது. அவங்க எந்த கடவுளையும் யாரும் கும்பிட்டதா எந்த ஒரு வரலாற்று ஆதாரம் இல்லை.
இல்லை.
இது மாதிரி தொல்லியல் ரீதியான விஷயங்கள் அறிவுபூர்வமாக சொன்னால் அதை வந்து ஆத்தன்டிகேட்டடாக அதிகாரிகள் பேசலாம், அமைச்சர்கள் பேசலாம், நீதிபதிகள் பேசலாம். மற்றபடி நம்பிக்கை சார்ந்து பல்வேறு கருத்துக்கள் இருக்கிற போது இப்போ தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்கிறீங்க. இங்கே இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு முருகன் தான் கடவுளா? கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு முருகன் தான் கடவுளா? நாத்தியர்கள் இருக்கிறாங்க, அவங்க தமிழர்கள் இல்லையா, அவங்களுக்கு முருகன் தான் கடவுளா? சமணர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு முருகன் தான் கடவுளா? இப்போ இந்த நடந்த விழாவே எப்படி நடந்திருக்கு அப்படின்னா தமிழ் கடவுளுக்காக நடக்கல. முதல்ல தமிழ் கடவுள்னு அப்படி சொல்கிறதே வந்து முழு எல்லாருக்கும் பொதுவாக சொல்கிறதே தவறான ஒரு விஷயம். ஒரு பன்மைத்துவம் கொண்ட ஒரு மாநிலத்தில், ஒரு நாட்டில் எல்லாருக்கும் ஒரே கடவுள் அப்படின்னு சொல்லி பேசுறதுன்றதே பொருத்தம் கிடையாது. இப்போ இஸ்லாமியர்கள் அப்படி பேசலாமா? எல்லாரும் தமிழர்களுக்கும் அல்லாஹ் தான் வந்து இறைவன், எல்லா தமிழர்களுக்கும் வந்து கிறிஸ்து தான் வந்து இறைவன், எல்லா தமிழர்களுக்கும் புத்தர் தான் வந்து வழிகாட்டி, சமணர் தான் வழிகாட்டி அப்படின்னு பேச முடியுமா சொல்லுங்க? அப்படி சொன்னால் எப்படி ஒரு நீதிபதியோ இல்லை ஒரு மினிஸ்டரோ அப்படி வந்து சொன்னால், ஒரு இஸ்லாமிய மினிஸ்டர் வந்து சொல்கிறாருன்னு வைங்க. பல்வேறு பன்மைத்துவம் கொண்ட ஒரு மாநிலத்தில், ஒரு நாட்டில் வந்து இப்படி ஒரு அரசு வந்து அதை செய்யறது, தனிப்பட்ட மதத்தில் எல்லாரும் அதை பேசத்தான் செய்கிறாங்க. ஒரே கடவுள் தான் உலகத்தில் எல்லாத்துக்கும், எங்கள் கடவுள் தான் பெருசு, எங்கள் கடவுள் தான் பெருசுன்னு தனித்தனியாக அவங்க வந்து பேசுகிறாங்க. ஆனால் ஒரு ஸ்டேட் அதை செய்கிற போது தான் இங்கே பிரச்சனை வந்து வருது. ஒன்று. ரெண்டாவது, இதுவரை எந்த கொள்கையை புராணத்தை வைத்து வரலாற்றை இட்டு நிரப்புவது அப்படின்ற விஷயத்தை இதுவரை இந்துத்துவவாதிகள் செய்து கொண்டிருந்தாங்களோ அதையே திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிறது அப்படின்றத இப்போ வந்து பிரச்சனை. மாநாட்டில் தீர்மானம் போட்டிருக்காங்க. அந்த தீர்மானத்தை பாருங்க. இந்து சமய அறநிலையத்துறையின் ஆளுகையின் கீழ் உள்ள கோயில்கள் சார்பில் நடத்தப்படும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கு போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்குவது.
சரி.
ஸ்கூலில் எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் படிக்கிறாங்க, நாத்தியர் வீட்டு பிள்ளைகளும் படிப்பாங்க. அங்கே வந்து முருக இலக்கியத்தை வச்சு மையப்படுத்தி நீங்கள் வந்து நிகழ்ச்சி நடத்துறதுன்னா இது சமய சார்பின்மைக்கு எதிரானதா இல்லையா? இதே மாதிரி கந்த சஷ்டி கவசத்தை பள்ளி மாணவ மாணவிகளை வச்சு பாட வைக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு தீர்மானம்.
இது முழுக்க விரோதமா ஆயிடுச்சு.
ஆமாம், கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் பள்ளி மாணவர்களை வச்சு எப்படி வந்து பாட வைக்க முடியும்? முழுக்க இதைத்தானே அவன் செய்கிறான்.
இதைத்தானே இந்துத்துவவாதிகள் செய்கிறாங்க, அதைத்தான் நம்ம எதுக்குறோம். திரும்ப அதவே வந்து திமுகவும் செய்யுது, Sekar Babu அதை செய்கிறாரு அப்படின்னா அது எப்படி சரியா இருக்கும்? கந்த சஷ்டி கவசன்றதை எல்லாரும் ஏற்றுக்கிட்டப்பட்ட ஒரு விஷயமா? அதில் உள்ள விஷயங்கள்ல நம்ம எல்லாத்தையும் ஏற்றுக்கிறோமா? அதில் ஒரு வார்த்தை வருது, அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக அப்படின்னு. அசுரர்னா யாரு? திராவிடர்கள், தமிழர்கள் தான் அசுரர்னு சொல்லி பார்ப்பனர்கள் வச்சிருக்கிறாங்க.
ஆமா,
ராமாயணமே தேவாசுர யுத்தம்ன்றது வந்து பார்ப்பனர்களுக்கும் திராவிட இனத்தை சேர்ந்தவங்களுக்கும் நடந்த யுத்தம் தான் நேருவே சொல்லியிருக்காரு. அதை எல்லாரும் நம்ம வந்து பேசுகிறோம். அப்படி இருக்கிற போது அசுரர் குடியெடுத்த ஐயா வருக அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து வருது. அப்போ தமிழர் குடியெடுத்த ஐயா வருகன்னு சொல்லி முருகனை பார்ப்பனிய மயப்படுத்தி எழுதப்பட்டது தான் கந்த சஷ்டி கவசம். அதில் இன்னும் நிறைய வருது. கொள்ளிவாய் பேய்கள், குரலை பேய்கள், இதெல்லாம் வந்து இந்த வார்த்தையெல்லாம் வருது. இதெல்லாம் மாணவர்களுக்கு வந்து சொல்ல போகிறோமா அப்படின்ற கேள்வி வந்து இருக்குது. அடுத்து இப்போ ஒரு டிபேட் வந்து போய்கிட்டு இருக்கு. சண்டாளர் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறா அது தீண்டாமை, குறிப்பிட்ட சாதியை வந்து சொல்றது அப்படின்னு அந்த வார்த்தை அதில் இருக்கு.
ஆமா ஆமா.
தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட.
ஓ,
இது வந்து முழுக்க முழுக்க தீண்டாமை, சரிங்களா?
அரசியல் சட்டத்துக்கு எதிரானதா இருக்கு.
ஆமாம், அரசியல் சட்டத்துக்கு எதிரான ஒரு விஷயத்தை வந்து மாணவர்களுக்கு நாங்கள் வந்து சொல்லிக் கொடுப்போம், மாணவர்களை வச்சு நாங்கள் கோயிலில் வந்து சொல்ல வைப்போம்னு சொல்லி Sekar Babu தீர்மானம் போட்டிருக்கிறது எந்த வகையில் சரி? அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக நீங்கள் செயல்பட முடியுமா? அது என்ன கருத்தை நீங்கள் வந்து கொண்டு போகிறீங்க? சரி, இதை இஸ்லாமிய பையங்களும் மாணவர் மாணவிகளும் சொல்லணுமா? பள்ளி மாணவர்கள்லாம் எல்லாரும் தானே இருக்காங்க. இப்போ உங்கள் நோக்கம் என்ன அப்படின்றதா இப்போ வந்து கேள்வி. ஏற்கனவே ஒரு மினிஸ்டர் அமைச்சர் ரகுபதி வந்து பேசினார், ராமர் தான் எங்களுக்கு வழிகாட்டி, சமூக நீதி நாயகன் ராமன் வந்து பேசினார்.
ஆமா, ராமர்
அதையும் திமுக தலைமை கண்டித்த மாதிரி ஒன்றும் வந்து தெரியலை. இப்போ Sekar Babu இப்படி வந்து நேரடியாக அப்படி வந்து அதாவது பக்தியை வளர்க்குறதா ஏதோ இந்த கட்சியோட வேலைன்ற மாதிரி அவர் வந்து செய்கிறாரு. அதற்கு முதல்வரும் வந்து பேசுகிறாரு. முதல்வர் இன்னொரு விஷயம் சொன்னார், கோயில்களில் சமத்துவம் இருக்கணும், கருவறையில் எல்லாரும் பூஜை செய்யணும், தமிழ் மொழியை வந்து கோயில்களில் பூஜை மொழியாக்கணும் அப்படின்னு முதல்வர் வந்து தொடக்க விழா நிகழ்வில் பேசுகிறார். இதற்கு Sekar Babu வேலை செஞ்சாரா? இதுதானே திராவிட இயக்க கொள்கை. இதே பழனி கோயிலில் பூஜை செஞ்சவங்க யாரு? கோயிலை உருவாக்குனது யாரு? கோயிலை உருவாக்கியவர் தமிழர்கள். கோயிலில் பூஜை செய்கிறது புலிப்பாணி சித்தரோட வகையரா தான் பண்டார சமூகத்தை சேர்ந்தா பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. திருமலை நாயக்கர் காலத்தில் தான் அந்த பூஜை உரிமை அவரோட தளபதி ராமப்பையனால் வந்து மாறுது.
மாறு.
மிரட்டி அந்த பூஜை உரிமையை வந்து பிராமின்ஸுக்கு வந்து கொடுக்குறாங்க. 5 பிராமின்ஸ் யார் யார் கொடுத்தாங்கன்ற முறைய வரலாறு இருக்குது. அது உண்மை வரலாறு.
அந்த உண்மை வரலாறுல தமிழர்களிடமிருந்து பழனி கோயில் பூஜை உரிமை பறிக்கப்பட்டது. இதை மீண்டும் கொண்டு வர்றதுக்கு ஒரு செங்கலையாவது எடுத்து போட்டிருப்பாரு Sekar Babu. இந்த மாநாட்டில் அதை யாராலும் பேசியிருப்பாங்களா? ஒரு ஆள் அதை பேசியிருக்காங்களா? முருகன் வேடர் குல தலைவன், குறிஞ்சி நில தலைவன், வேட்டையாடுறதா அவரோட தொழில். முருகனுக்கு சங்க இலக்கியம் படி வந்து கறி வெட்டி படைச்சு தான் வழிபட்டுருக்குறாங்க.
ஆமா,
பழனி கோயில் இன்னைக்கு படைக்க முடியுமா? இப்போ சங்ககால முருகனை உன்னால் மீட்ட முடியுமா?
இல்ல வரலாற்றை மீட்டு தான் இப்படிலாம் மீட்ட வேண்டும்.
ஆமாம், நீ தமிழர் கடவுள்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு நடந்திருக்க விழா, அதாவது இந்த மாநாட்டோட இலச்சினை, அதே வந்து ஒரு முருகன் படத்தை போட்டிருக்கிறாங்க. அதில் பூணூலோடு படம் போட்டிருக்காங்க.
ம் ம்
தமிழ் கடவுள் முருகன் அடையாளம் பூணூலோடையா இருப்பார். அதனால தான் நான் திரும்ப சொல்ல வரேன், நடத்தப்பட்ட மாநாடு பார்ப்பனிய மயமாக்கப்பட்ட முருகனுக்கு Sekar Babu நடத்திய மாநாடு, தமிழ் கடவுள் முருகனுக்கு நடத்தப்பட்ட மாநாடு வந்து கிடையாது அப்படின்றதான் என்னோட முக்கியமான விமர்சனம். Sekar Babu அவர் பதில் சொல்லட்டும், ஏன் பூணூல் போட்டு அவர் இலச்சினை வந்து வச்சார்? வேதகால முருகனுக்கு எதுக்கு வந்து தலைப்பு வச்சாங்க? இதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லட்டும். பதில் சொன்ன பிறகு பேசுவோம். சமஸ்கிருத மயமாக்கப்பட்ட, பார்ப்பனிய மயமாக்கப்பட்ட, தமிழர்களுக்கு எதிராக சித்தரிக்கப்பட்ட ஒரு முருகனுக்கு தான் இப்போ விழா நடந்திருக்கிறதே தவிர நீங்கள் தமிழர் கடவுளுக்கு அங்கே எந்த விழாவும் வந்து நடக்கலை.
அப்படி
இன்னைக்கு நான் சொல்கிறேன், தமிழருக்கு இந்த பூஜை உரிமை பறிக்கப்பட்டதில்லை. அனைத்து ஜாதி அர்ச்சகர் திட்டம் திராவிட இயக்கத்தோட முக்கியமான கொள்கை. பழனியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாரா Sekar Babu? தமிழனை போய் பூஜை செய்ய விட்டுருவாரா? இதே தமிழனால் அங்கே பூஜை செஞ்சிட முடியுமா? தமிழனும் கருவறைக்கு போக முடியாது, தமிழும் கருவறைக்கு போக முடியாது. அதை மீட்டெடுக்கிற வேலையை விட்டுட்டு பார்ப்பனியத்தை முழுக்க கடைபிடிச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்துறது வந்து இது தமிழர்னு பேர் வச்சா அது தமிழர் நிகழ்ச்சியாக மாறிடுமா? அவங்க விழா நிகழ்ச்சியிலேருந்தே நான் சொல்கிறேன். முத்தமிழ் முருகன் விழாவில் கருத்தரங்க ஆய்வு களங்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு வந்து போட்டிருக்கிறாங்க.
ம்
அதில் நிறைய தலைப்புகள் போட்டிருக்காங்க. அதில் ஒரு தலைப்பு, முக்கியமான தலைப்பு, வேத மரபிலும் தமிழ் மரபிலும் முருக வழிபாடு அப்படின்னு ஒரு தலைப்பை வச்சு இதற்கான ஆய்வு கட்டுரை சமர்ப்பிங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
வேத மரபுக்கும் முருகனுக்கு என்ன சம்பந்தம்? வேத மரபுன்றதே நம்ம தீவிரமாக எதிர்க்கிறோம். அது தமிழ் மரபுக்கு எதிரானது, சமத்துவத்துக்கு எதிரானது, வர்ணாசிரம தர்மத்தை அடிப்படையாக கொண்டது, சனாதனத்தை அடிப்படையாக கொண்டதான் வேத மரபு. அந்த வேத மரபையும் தமிழ் மரபையும் இணைச்சு வந்து ஒரு தலைப்பு வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் தேவை என்ன? அப்போ இது தமிழ் கடவுள் முருகனுக்கா, பார்ப்பனமயமாக்கப்பட்ட முருகனுக்கா, கந்தனுக்கா, இல்லை சுப்பிரமணியனுக்கா அப்படின்ற கேள்வி வருமா வராதா? அடுத்து இன்னும் கீழ்காணும் தலைப்புகளில் ஆழமாக ஆய்வு செய்து கட்டுரையில் வழங்கலாம்னு சொல்கிறாங்க. அதில் காளிதாசனின் குமார சம்பவம், ஆதிசங்கரரின் சுப்பிரமணிய புஜங்கம், வடமொழியில் உள்ள ஸ்காந்தம், இவற்றுடன் தமிழில் உள்ள முருக இலக்கியங்களை இணைத்து சிந்திக்கலான்றாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
இப்போ வடமொழியில் உள்ளதுக்கு சுப்பிரமணிய புஜங்கத்துக்கு, ஆதிசங்கரோட சுப்பிரமணிய புஜங்கத்துக்கும் இங்கே உள்ள தமிழ் கடவுள் முருகனுக்கு என்ன தொடர்பு இருக்குது?
முருகனுக்கு
இப்போ இது வந்து வேடர் குல தலைவனாக இருந்த முருகனை பார்ப்பனிய மயமாக்குறதுக்காக ஆதிசங்கரர் பலர் வந்து எழுதுனதை கொண்டு வந்து அது சம்மந்தமாக நீங்கள் வந்து கொடுங்க அப்படின்னா, இப்போ பார்ப்பனியத்தை மீண்டும் மீண்டும் உறுதியாக நிறுவுற வேலையை Sekar Babu செய்கிறாரா அப்படின்ற கேள்வி வந்து வருதா இல்லையா?
இல்ல, அப்ப Sekar Babuக்கும் சீமானுக்கு என்ன வித்தியாசம் ஒரு கேள்வி.
Sekar Babuக்கு சீமானுக்கு ஒரு வித்தியாசம் கிடையாது. Sekar Babuக்கு இந்துத்துவவாதிகளுக்கு வித்தியாசம் கிடையாதுன்ற நிலைக்கு தான் போகுது. அதான் Arjun Sambath கூப்பிட்டு பக்கத்துலேயே உட்கார வச்சிருக்காரு மாநாட்டில்.
அது ஒரு பெரிய சர்ச்சையா இருக்கு.
மாநாட்டில் நிறைய பேர் வந்து கலந்துக்கிறலாம், எல்லாரும் பொதுவில் கலந்துக்கலாம்னு சொல்கிறாங்க. அது கலந்துக்கிறட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சிறப்பு விருந்தினர் உள்ள பகுதியில் நிகழ்ச்சி நிரல் இல்லாத Arjun Sambath அங்கே வந்து எப்படி உட்கார்ந்தார்? இதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? புரோட்டோகால் இருக்குல்ல. இப்போ ஆதீனங்களை கூப்பிட்டுருக்குறாங்க, உயர் நீதிமன்ற நீதிபதிகளை கூப்பிட்டுருக்காங்க. இவங்களோட சேர்ந்து வந்து இவரை நம்ம Arjun சம்பத்தை வந்து உட்கார வைக்கிறது அப்படின்னா Sekar Babu அவர்கிட்ட எல்லாத்தையும் காட்டி வந்து ஏதோ அவர் அப்ரூவல் வாங்குற மாதிரி அவர் வந்து காட்டுறாரு.
Arjun Sampath
அப்போ இந்துத்துவவாதிகள் Sekar Babuக்கு என்ன தொடர்பு? எப்படி அவரை வந்து அங்கே உட்கார முடியும்? அப்போ அடிப்படையில் Sekar Babu சிந்தனையே இந்துத்துவத்துக்கு ஆதரவாக இருக்குது அப்படின்னு தான் நான் வந்து பார்க்குறேன். இல்லைன்னா இப்படி நடக்காது இயல்பா. திராவிட அடிப்படையில் கிடையாது. இங்கே ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள், திராவிடர் கழக தலைவர், ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு. நெடுஞ்செழியன் அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தபோது அன்னைக்கு வந்து சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு அவர் போகிறாரு. போகிற போது திருநீர் கொடுக்குறாங்க. அவர் வாங்கி வந்து பூசலை, வாங்கிக்கிட்டார் பூசலை. அடுத்து தலையில் வந்து பரிவட்டம் கட்டுறாங்க.
தலைப்பான்.
அதை எடுத்து அவர் தோளில் போட்டுக்கிட்டார். வெளியில் வந்து பேட்டி கொடுக்குறாரு. இந்து சமய அறநிலைத்துறையின் பணி என்பது கோயில் சொத்துக்களை பராமரிப்பது, நிர்வாகம் செய்வது, பக்தியை பரப்புவது அல்ல அப்படின்னு அன்னைக்கு நெடுஞ்செழியன் சொன்னார். இன்னைக்கு அதுக்கு நேர் எதிராக Sekar Babu வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. உண்மையா இல்லையா? ஏன் நீதி கட்சி வந்து முருகனுக்கு மாநாடு நடத்துச்சா? அண்ணா மாநாடு நடத்தினாரா? கலைஞர் மாநாடு நடத்தினாரா? ஏன் எம்ஜிஆராவது மாநாடு நடத்தினாரா? யாருமே செய்யலையே.
யாருமே
இவங்க எதுக்கு அதை செய்கிறாங்க புதுசா?
என்ன பாஜகவோட டிபேட் மாற்றுன்றதுக்காக இப்படி செய்ய முடியுமா?
அங்கதான் பிரச்சனை. இதுதான் அரசியல் ரீதியாக ரெண்டு பிரச்சனை தான் முக்கியமானது. இப்போ தமிழிசை வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க, சனாதன தர்மத்தை எதிர்த்து பேசினாலும் ஆன்மீகத்தை பேசாமல் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது. இங்கே முருகனை எதிர்த்தவர்கள் முருகனுக்கு மாநாடு நடத்துகிறாங்க. ராமனுக்கு செருப்பு மாலை போட்டவர்கள் இன்னைக்கு ராமனை புகழ்ந்து வந்து திமுக அமைச்சர் வந்து பேசுகிறாரு. ஒன்றியன்னு சொன்னவங்க மத்திய அரசுன்னு இன்னைக்கு சிஎம் வந்து பேசுகிறாரு இப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. தமிழ்நாடு அரசே ஆன்மீக மாநாடு நடத்துவது தமிழ்நாடு ஆன்மீகத்தின் பக்கம்தான் என்பதை வந்து உணர்த்துது. அவங்க சொல்கிற ஆன்மீகம் இந்துத்துவம். அப்போ இந்த ட்ராப்பை தான் வந்து தொடர்ச்சியாக அவங்க விரிக்கிறாங்க. இந்த வலையை விரித்து இதுக்குள்ளே எல்லாரும் நிற்கணும் அப்படின்றதான் அவங்களோட நோக்கம். அந்த வலையில் ரொம்ப ஆர்எஸ்எஸோட வலையில் ரொம்ப காலம் காங்கிரஸ் விழுந்து கிடந்துச்சு.
சாஃப்ட் இந்துத்துவா லைனில் அவங்களும் போய் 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 வந்து பூணூல்லாம் போட்டு கோயிலெல்லாம் திறந்து விட்டு ராமர் கோயிலை திறந்து விட்டார். ராஜீவ்காந்தி என்னென்ன செஞ்சு பார்த்தாரு. அப்படி செய்த போதெல்லாம் அவர்கள் கேவலமாக தோற்றிருக்கிறார்கள், மோசமாக தோற்று போனாங்க.
இன்னைக்கு அவங்க வேற லைன் வந்துட்டாங்களே கம்ப்ளீட்டா.
இன்னைக்கு திராவிட இயக்க சிந்தனையை அவங்க எடுத்துக்கிட்டு அதை வந்து கொண்டு வந்து அங்கே போய் சாதிவாரி கணக்கெடுப்பு, இன்னைக்கு வந்து முன்னேற்றம், இது மாதிரி மத ரீதியான விஷயங்களை வந்து ஒதுக்குறது, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக வந்து பேசுறது, இந்த விஷயங்களை ராகுல் காந்தி முன்னெடுத்து போறாரு.
அரசுக்கு எதிரான செயல்பாடு.
அப்படி முன்னெடுத்த பிறகுதான் அவர்கள் அங்கே ஜெயித்திருக்கிறார்கள். அயோத்தியிலே இன்னைக்கு வந்து ராமனை வைத்து அரசியல் செய்பவர்களை அந்த மக்கள் ஒதுக்கிட்டாங்க. நீங்க தமிழ்நாட்டில் திரும்ப அதுக்குள்ள வந்து அந்த ஃபோல்டுக்குள்ளே வந்து பக்தின்றதுக்குள்ளே நீங்க வந்து தள்ளிட்டு போனீங்கன்னா இந்துத்துவ அரசியலுக்கும் திமுக அரசியலுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு? சாஃப்ட் இந்துத்துவ லைன்ல நீங்க இழுத்துட்டு போறீங்களா?
இல்லை, இது கடுமையான விமர்சனம் தெரியுது, முதல்வர் தெரியாதா இப்படி அதை? ஏன்னா ஒரு பக்கம் அமைச்சர் உதயநிதி சனாதனத்துக்கு எதிராக பேசுறாரு, இன்னொரு பக்கம் இந்த மாநாட்டோட நிழலை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சனாதனத்துக்கு ஆதரவா இருக்க மாதிரி இருக்கு.
இல்ல வாங்க, அதாவது எரியறதுக்கு கொதிக்கிறதுக்கு பயந்து எரியறதுல விழுந்த மாதிரி, எரியறதுக்கு பயந்து கொதிக்கிறதுல விழுந்த மாதிரி பிஜேபிக்கு பயந்துக்கிட்டு இந்த அரசியல் இவங்க செய்கிற மாதிரி இருக்குது. அதில் உச்சபட்சமாக Sekar Babu வந்து போறாரு. என்ன கேட்குறேன், கோயில்களில் சமத்துவத்தை நிலைநாட்டுறதான் திராவிட இயக்கத்தின் கொள்கை, திமுகவோட கொள்கை. அனைத்து ஜாதி அர்ச்சகர்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அந்த ஸ்கீம் படி இன்னைக்கு வரை நீங்கள் 1972லேருந்து அந்த முயற்சி நடக்குது.
ஆமா,
ஒரு தமிழராவது ஏதாவது ஒரு கோயிலில் போய் கருவறையில் பெரிய கோயிலில் வந்து பூஜை செய்ய முடிஞ்சிருக்கா சொல்லுங்கள். அதுக்கு நீங்கள் வேலை செய்ய வேணாமா? மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் தமிழர்கள் பூஜை செஞ்சிட முடியுமா? திருச்செந்தூர் கோயிலில் பண்ணிட முடியுமா? பழனி கோயிலில் பண்ணிட முடியுமா?
அதுதான் தீர்மானங்கள் இருக்கா இந்த மாநாட்டில்?
இந்த மாநாட்டில் அதை பற்றி எந்த வார்த்தையும் கிடையாது. அனைத்து ஜாதி அர்ச்சகருக்கும் மாநாடு Sekar Babu நடத்தினது கிடையாது. அதுக்குள்ள நடத்தணும். சிதம்பரம் நடராஜர் கோயில் அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு கிடக்காங்க. இன்னைக்கு ரெண்டு குரூப் அடிச்சுக்கிட்டா மேனேஜ்மெண்ட்டை அரசாங்கம் வந்து எடுக்கலாம், ஹெச்ஆர்என்சி எடுக்கலாம். அவ்வளவு அயோக்கியத்தனம் அங்கே நடக்குது. எல்லாம் ஆதாரமாக Sekar Babu போயிருக்கு. Sekar Babu நடவடிக்கை எடுத்தாரா? ஹெச்ஆர்என்சிக்கு ஒரு செக்ரட்டரி இருக்கார், சந்திரமோகன். அவர் இதுவரை எதுவுமே பண்ணது கிடையாது. ஏடிஎம்கே ஆட்சியில் அர்ச்சகர் நியமனத்துக்கு எல்லாம் அரசு கோயிலில் பணியாளர் நியமனத்துக்கு விதி கொண்டு வந்தாங்க. அர்ச்சகர் நியமன விதியை திமுக ஆட்சியில் ரத்து பண்ணாங்க கோர்ட்டு. இன்னைக்கு வரை அதுக்கு ஒன்றும் செய்யலை. புது விதி கொண்டு வந்தாரா? புது சட்டம் கொண்டு வராத Sekar Babu. இப்போ திராவிட இயக்க கொள்கையை விட்டுட்டு நீங்கள் இந்துத்துவத்துக்கு வாழ் பிடிச்சி போகிறீங்க. இதை காங்கிரஸ் செய்தது அழிந்தது, திமுக அதை செய்தால் அழியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் பகுத்தறிவு கொள்கை. இங்கே மதத்தை பின்னாடி வச்சுட்டு பகுத்தறிவை முன்னாடி வச்சு கல்வியை முன்னாடி வச்சு சிந்தனையை முன்னாடி வச்சு நம்ம போனதுனால தான், பெரியார் கொண்டு வந்ததுனால தான் தமிழ்நாடு முன்னேறிச்சு. சங்க காலத்திலையும் நாம் வந்து கல்வி சிந்தனையில் முதன்மைப்படுத்தி இருந்தோம். அதனால் அன்னைக்கு நல்லா இருந்தோம். பின்னாடி பக்தி இலக்கிய காலம்னு வந்து நம்மை மடமையில் ஆழ்த்தினார்கள். நம்மெல்லாம் கீழே விழுந்தோம்.
திருப்பி பெரியார் போன்றவர்கள் வந்து வேலை செஞ்சு அந்த மடமையிலேருந்து விடுவிச்சு ஒரு பகுத்தறிவு ரீதியாக சிந்திக்கக்கூடிய ஒரு சமூகத்தை நோக்கி நம்ம முன்தள்ளி கொண்டு போனாங்க. பெரியார், அண்ணா, கலைஞர், கம்யூனிஸ்டுகள், முற்போக்காளர் எல்லாரும் அந்த பணியை வந்து செஞ்சாங்க. அதனால இன்னைக்கு தமிழ்நாடு பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. இதை ரிவர்ஸ் பண்ற விதமாக Sekar Babu வந்து செய்கிறாரு. இது முழுக்க முழுக்க திமுகவுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்கு இது எதிரானது. தமிழர்களை மடமையில் ஆழ்த்துவது, இந்துத்துவத்தை மறைமுகமாக வந்து திணிக்கிறது, இதை வந்து செய்யவே கூடாது. தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பின்னுக்கு இழுப்பது. இந்த தீர்மானங்களை முதல்ல வந்து வாபஸ் வாங்கணும். இதையெல்லாம் தாண்டி இந்த நடவடிக்கை எல்லாம் முழுக்க முழுக்க அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. அதனால் இதெல்லாம் Sekar Babu அவர்கள் வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது. இனிமே அவர் இந்த வேலையிலேருந்து கவனம் செலுத்தக்கூடாது. நிர்வாகத்தை மட்டும் பாருங்கள். தமிழ்நாட்டில் கொள்கை ரீதியாக இருக்கவங்களுக்கு ஆளாக இல்லை. முதலமைச்சர் இப்படி போட்டு வந்து ஒரு பாட்டு இஷ்டத்துக்கு வந்து என்னென்னமோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது பொருத்தம் கிடையாது. இது வந்து திமுகவை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எடுத்து செல்லாது, தமிழ்நாட்டையும் எடுத்து செல்லாது. அதாவது நாங்கள் இந்த தேர்தலில் திமுகவை ஆதரித்தோம், இந்தியா கூட்டணி ஆதரித்தோம். நட்போடு இதை சுட்ட வேண்டிய தேவை அவசியம் இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, பல்வேறு துறையில் ஏராளமான பிரச்சனை இருக்குது. அனைத்து அச்சக திட்டத்தில் 400 பேர் படித்து தெருவில் நிற்கிறாங்க. அவர்களுக்கு எந்த வழியும் கிடையாது. எப்படி அடுத்தடுத்து படிக்க வருவாங்க? அதே போல் கோயில் நிலங்கள் மக்கள் தான் கோயில் கொடுத்தாங்க, அதை பயன்படுத்துறதுக்கு எந்த வழியும் கிடையாது. ஆனால் இப்படி விழாக்கள் நடத்தி அதில் ஒரு கமிஷன் அடிக்கிறது, அந்த வகையில் தான் இது வந்து நடக்குதே தவிர அதை தாண்டி இதனால் எந்த பயனும் சமூகத்துக்கு வந்து கிடையாது. தமிழ் சமூகத்தை பின்னாடி இழுக்காதீங்க. சாமியை வைத்து வந்து தமிழ் சமூகத்தை கூறு போடாதீர்கள். இது திமுக வந்து கணக்கில் எடுத்துக்கலைன்னா எதிர்வரும் தேர்தலில் அதற்கான சிக்கல் வந்து கடுமையாக வந்து இருக்கும். இன்னும் ஏராளமான பிரச்சனை நிர்வாகத்தில் இருக்குது. அதையெல்லாம் சரி செய்யறதை விட்டு இது மாதிரியான பிரச்சனையில் போய் நம்ம ஏதாவது ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சா, ஓட்டை மையப்படுத்தி நீங்கள் சிந்தித்தால் நாங்கள் திராவிட இயக்கம் என்று பேசுவதற்கான அருகதை உங்களுக்கு கிடையாது. ஓட்டை தாண்டி மக்களை வந்து அரசியல் சட்டத்தின்படி சரியான திசையில் வழிநடத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் எல்லாருக்கும் இருக்குது. அதை திமுக அரசு, தமிழக முதல்வர் செய்வார் என்று எதிர்பார்க்கிறோம். செய்யாட்டி நிச்சயமாக அதுக்குரிய பலன் வந்து இருக்கும். மற்ற முற்போக்கு சக்தியெல்லாம் மக்களை திரட்டி அதை வந்து செய்ய வைப்போம்.
நன்றி சார்.